மகளிர் தினம். மண்ணை மதிக்கிறோம், மதத்தை மதிக்கிறோம், மனிதர்களை மதிக்கிறோம், மகளிரை மதிக்கிறோம் என்று பெருமைகளை பேசிக்கொண்டுதான் ஒவ்வொரு மகளிர் தினமும் கடந்து செல்கிறது. ஆனால் வீட்டிலிருந்து பேருந்து நிலையம் கடந்து செல்வதற்கும், பேருந்து நிலையத்திலிருந்து பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவலகம் சென்று சேர்வதற்கும், பேருந்தில் பயணிப்பதற்கும், அவ்வளவு ஏன் தன் வீட்டில் இருந்து பக்கத்து வீட்டை கடந்து செல்வதற்கு கூட 1000 தெய்வங்களின் துணை தேவைப்படுகிறது பெண்களுக்கு. பெண்களுக்கு மட்டுமா? குழந்தைகள் கூட இன்று குதூகலித்து குதித்து விளையாட முடியவில்லை வீதிகளில். விஞ்ஞானம் வளர வளர பெண்களின் சுதந்திரமும் மகிழ்ச்சியும் நசுக்கப்பட்டும் பொசுக்கப்பட்டும் சீரழிந்து சிதைந்து போய் கிடக்கிறது. அதிகாரத்தால் ஆட்சி செய்யும் அரசாங்கம், பலம் இழந்தும் வலுவிழந்தும் சோர்ந்து போய் கிடக்கும் சட்டம். சட்டமோ அரசாங்கமோ அதிகாரிகளோ பெண் கொடுமைக்கு எதிராக துணிந்து செயல்படவும் இல்லை, குற்றம் செய்தவர்களை தூக்கிலிடவும் இல்லை. இதில் எங்கே கொண்டாடுவது magalir dhinam? யார் கொண்டாடுவது magalir dhinam? பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்கொடுமை எல்லா வீட்டு தொலைக்காட்சிகளிலும் இரத்த களரியாக மாறிவிட்டதுதானே உண்மை. எல்லா செய்தித்தாள்களிலும் இரத்த வாடை அடிப்பதுதானே உண்மை. ராபின்வுட் வரப்போவதில்லை குற்றவாளிகளை தண்டிக்க, பூலான் தேவி வரப்போவதில்லை போக்கிரிதனத்தை பூண்டோடு அழிக்க. பொறுத்தது போதும் என்று பொதுமக்கள் பொங்கி எழுந்தால் மட்டுமே உரிமைகளை மீட்கப்படும், சட்டத்தின் கண் திறக்கப்படும். 7 வயது குழந்தைக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்பில்லாத கேடுகட்ட அரசாங்கமும் சமுதாயமும் கூனி குறுகி நாக்கை பிடுங்கி சாகட்டும் என காளி மாதா வரம் கொடுக்கட்டும். நச்சு பிசாசுகள் எல்லாம் நாசமாய் போகட்டும். வக்ர எண்ணம் கொண்ட வாலிபங்கள் எல்லாம் வேரோடு அழியட்டும். சிலப்பதிகாரத்தில் கோபம் கொண்ட கண்ணகி சீறி வந்து சாபம் விடட்டும். வன்மங்கள் எல்லாம் கலைந்து போன பின், வக்ரங்கள் எல்லாம் அழிந்து போன பின் நிம்மதியும் அமைதியும் நாட்டிலும் ஒவ்வொரு வீட்டிலும் நிலைக்கட்டும். அன்று கொண்டாடுவோம் magalir dhinam. ஒவ்வொரு தனி மனிதனின் ஒழுக்கமும் இப்பாரத மண்ணின் பொக்கிஷம்.